வணக்கம் நண்பா. இன்றைக்கி வந்து என்னென்னா நம்ம கையில் வந்து ஒரு ரேமரைன் செட் இருக்குது. இதுவரை நம்ம ரேமரைன் வந்து ஃபிசிக்கலாகவே அதிகபட்சம் நம்ம வீடியோ போடல, அதாவது கையில் எடுத்து வீடியோ போடல. பட் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் ரொம்ப வருஷம் முன்னாடி. அப்போ வந்து நம்மளோட சேனல் கிடையாது, அதனால் நம்ம வந்து வீடியோ போடல. சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் இதுவரையும் நம்ம யாருக்குமே ரேமரைன் வாங்கியே கொடுக்கல. என்ன ரீசனுக்காக ரேமரைன் வந்து நம்ம வாங்கி கொடுக்குறது இல்லைன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா காஸ்ட்டு ரொம்பவே கூட, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலைனா ஈஸியாக வந்து நம்ம லோக்கலில் வேலை பார்க்க முடியாது. கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் தான். கொஞ்சம்னு சொல்கிறத விட ரொம்பவே கஷ்டமானது. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம கையில் ஒரு செட்டு கிடச்சிருக்கு, ரேமரேல இ சீரியஸ் அப்படின்னும். ஸோ இந்த செட்டு வந்து டச் ஸ்க்ரீன் தான், புதுசுலாம் கிடையாது, ரொம்பவே பழைய மாடல் தான். கிட்டத்தட்ட ஒரு 14-15 வருஷம் ஆச்சு. பட் 14-15 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு நல்ல டெக்னாலஜியில் போட்டது. இந்த செட்டுகள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனை எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், நமக்கு ப்ராப்பரான டீட்டெயில் கடலுக்கு கீழே உள்ளதை ரொம்ப பேர் வந்து எவ்வளோ காசு போனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து ரொம்ப நீட்டாக பார்க்கணும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த செட்டு எல்லாமே ரொம்ப இன்ஃபர்மேஷனாக நல்லா எடுத்து இருக்கும். ஸோ இந்த செட்டு எல்லாம் எப்படி நம்ம செலக்ட் பண்ணோம்னா, நான் நல்லா தொழில் பார்க்கணும், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, செட்டு வேலையாக போனாலும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்க தான் இதை வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்பவே கூட. பட் இது கூட கிடையாது, இது வந்து ரொம்ப பழசுனால இது கம்மி தான். இப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு நம்மக்கிட்ட ரேமரைன் வந்தனால ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறங்க. உங்கள் ஏரியாலேயே ஒரு வேளை இந்த செட்டு வரலாம். ரேமரைனில் வந்து E78 அப்படின்னு சொல்கிற ஒரு டச் ஸ்க்ரீன் வருது. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் தெரியலைன்னா நம்ம சேனல் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியணும். அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஏன்னா நம்ம எப்போதுமே எல்லா செட்டையுமே கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது நம்மளோட நோக்கம், ஓகேங்களா. ஸோ ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இதுதான் வந்து செட்டு, ஓகேங்களா. ஸோ ஜஸ்ட் ஆன் பண்ணியுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது வந்து டச் ஸ்க்ரீன் டைப்பு. இப்போ வந்து செட்டை வந்து ஆன் பண்ணியாச்சு. இந்த செட்டை பொறுத்தவரை எல்லாமே இருக்குது. நார்மலாக GPS, fish finder, map, radar support, AIS எல்லாமே இருக்குது. பட் எல்லாமே பர்டிகுலராக செப்பரேட் செப்பரேட்டாக வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ஜிபிஎஸ்ல இன்டர்னல் ஆண்டனாவும் இருக்குது, எக்ஸ்டர்னல் ஆண்டனாவும் இருக்குது. இன்டர்னல்னால் நமக்கு எக்ஸ்டர்னலாக ஆண்டனா போடணும்னு தேவையில்லை, உள்ள ஜிபிஎஸ்ல உள்ள ஆண்டனாவே நமக்கு வந்து ஒர்க் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரேஜுமே இருக்குது. ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்டி கார்டு போட்டுக்கலாம், மைக்ரோ எஸ்டி கார்டு போட்டுக்கலாம், அது மேப்பும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வெப் பாயிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து இன்டர்னல் ஸ்டோரேஜில் வந்து 3000 வெப் பாயிண்ட்டு 100 ட்ராக் வரையும் பதிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து பின்னாடி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே காட்டிடுறேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இது வந்து பவர் கார்டு. இது வந்து கன்வெர்டர் கிட்டுன்னு சொல்லுவாங்க. சீட்டா கன்வெர்டர் கிட் அப்படின்னு சொல்லிட்டு ரேமரையில் ஒரு கிட் இருக்கும். இது மூலியமாக நம்ம 4-5 கன்வெர்டர் எடுத்து அதில் வந்து VHF இந்த மாதிரி எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நெட்வொர்க்குக்காக உள்ளது, நெட்வொர்க்குக்கு தனி மாடலே இருக்குது. இது டிரான்ஸ்டியூசர், ஓகேங்களா. ஸோ டிரான்ஸ்டியூசர் சப்போர்ட் வந்து இது கூட வர்றது TPT 100 அப்படின்னு சொல்கிற ஒரு டிரான்ஸ்டியூசர் வரும். அந்த டிரான்ஸ்டியூசருமே உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன், தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த டிரான்ஸ்டியூசரு, ஓகேங்களா. நம்ம லாரன்ஸில் வந்து சைட் ஸ்கேன் பார்த்தோம்ல, ஸோ அந்த டைப்பில் இருக்கிற ஒரு டிரான்ஸ்டியூசரு ஒரு 15 சென்டிமீட்டர் வரும், ஹாஃப் அடி. ஓகேங்களா? ஸோ இந்த டிரான்ஸ்டியூசர் என்னென்ன சப்போர்ட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ட்ரெடிஷ்னல் சப்போர்ட் பண்ணும், சிப் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் டவுன் ஸ்கேனுமே ஒர்க் ஆகும். ஸோ 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து அந்த டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே ரேமரைனில் வந்து அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். இப்போ டவுன் ஸ்கேனே பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 to 60 பாகம் வரையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓவரால் வந்து நார்மலாக ட்ரெடிஷ்னலு சிற்புலாம் பயன்படுத்துகிறோம்னா ஒரு 120லேருந்து 150 பாகம் வரையும் நம்ம கடல் தண்ணிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இது டச் ஸ்க்ரீனு தான். ஸோ டச் ஸ்க்ரீன் வந்து லேட்டஸ்ட்டாக நம்ம ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரிலாம் டச் இருக்காது. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி டச் போட்டால் எப்படி இருந்திருக்கும்? அப்போ நமக்கு சைனா செட் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு செட் இருந்துச்சுங்களா? மொபைல் அந்த மாதிரி செட்டில் எப்படி டச் இருக்குமோ, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காது. நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு டச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஃப்ரீயாக வந்து எப்படி நம்ம ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி டச் இருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த செட்டு வந்து இப்போதைக்குமே செகண்ட் ஹேண்ட்ஸில் எவ்வளோக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குன்னா ஒரு 25, 30 அந்த ரேஞ்சில் வந்து நல்லா இருக்குன்னா வெளிநாடுகளில் கிடைக்கிது. பட் நம்ம வந்து லோக்கலில் வந்து இந்த செட் வந்து அவ்வளோவா அவைலபிள் இல்லை. இன்கேஸ் உங்களுக்கு கிடைக்கிதுன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு வந்து ரீச் பண்ணுங்கள். இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்து தான் இந்த செட்டை வந்து நம்ம வாங்க முடியும். அது மாதிரி இது கூட வந்து என்ன டிரான்ஸ்டியூசர் தர்றாங்க அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே முக்கியம். நார்மலான டிரான்ஸ்டியூசரில் வாங்கிட முடியாது. இந்த GPT 100 நான் இப்போ காட்டினேன்ல, அந்த டிரான்ஸ்டியூசரில் வாங்குறீங்கன்னா ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா நார்மலாக ட்ரெடிஷ்னல் அதுக்கப்புறம் சிப் எல்லாமே இருக்குது. மற்றபடி பெட்டரான ஒரு செட்டு தான். ஓகேங்களா? செட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். மறுபடியும் கூட உங்களுக்காக சொல்லிக்கிறேன். GPS, fish finder, map, radar, AIS இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நெட்வொர்க் எல்லாமே இருக்குது. அதாவது இதில் இப்போதைக்கு என்னென்ன லேட்டஸ்ட் டெக்னாலஜி போடுறாங்க எல்லாமே அப்போவுமே கொடுத்துட்டாங்க. பட் இதில் சைட் ஸ்கேன் கிடையாது. ஓகேங்களா? பட் நம்ம சைட் ஸ்கேன் இருக்கிற டிரான்ஸ்டியூசரை பயன்படுத்தினாலும் இந்த செட்டில் வந்து யூஸ் ஆகாது. ஏன்னா ஃபிஷ் ஃபைண்டர் வைஸை நம்ம பார்க்கும்போது இதில் வந்து சைட் வியூ கிடையாது. நார்மலாக வந்து ட்ரெடிஷ்னல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிர்ப்பு அந்த மாதிரி தான் இந்த சீரியஸ் போட்டிருக்காங்க. பட் டச் ஸ்க்ரீன் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ரொம்பலாம் ப்ராப்பராக இருக்காது. கொஞ்சம் லேசாக நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு டச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுவுமே பார்த்து தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி செட்டுக்கு ஏதாவது வேலை வந்துச்சுன்னா பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இதுக்கான பொருட்கள் கிடைக்காது. தெரியுதுங்களா? ஸோ நானே உங்களுக்காக டச் பண்ணி காட்டுறேன். பட்டன் ஒன்று தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஹோமை கிளிக் பண்ணுறோம். ஸோ ஹோம் வரும். அடுத்து வே பாயிண்ட்டு, அடுத்து வந்து மெனு வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம கிளிக் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம இழுத்து விடுறது, இந்த ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ண மாதிரி யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக அவ்வளவுக்கு டச் வந்து சென்சிட்டிவாக இருக்காது. ஏன்னா ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஜிபிஎஸ்ல என்ன டச் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த செட்டை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். எப்படி ஜிபிஎஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃபைண்டரு. பட் நம்பி வாங்கலாம். ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். அக்யூரசி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் வந்து எந்த ஒரு குறையுமே கிடையாது. ரேமரைன் எப்படின்னா ஒரு ஐஃபோன் மாதிரி. எப்படி ஐஃபோனில் வந்து ரேட்டு கூட இருக்கும், பட் எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குமா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு குவாலிட்டியான ஒரு செட்டு. எல்லாமே ரேட்டு கூட தான் இருக்கும். இப்போம்லாம் வந்து இந்த ரேமரைனில் வந்து இந்த சைட் ஸ்கேனு, சிர்ப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் மேப், இதை மாதிரி எல்லா காம்போவும் சேர்த்து வாங்கினோம்னா கண்டிப்பாக ரேட்டு வந்து நம்மளோட இந்தியன் ப்ரைஸுக்கு 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா வரும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த செட்டு வந்து எப்போதுமே ரேட்டு கூட தான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு ரேமரையில் E78 அப்படின்னு சொல்கிற ஒரு மாடலை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிருக்கும், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக ஒரு கம்மியான பட்ஜெட்டில் செகண்ட் ஹேண்ட்ஸில் கிடைக்குன்னா வாங்கலாம். வாங்குறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், என்ன ஒர்த்தா இவ்வளோக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்கிற இன்ஃபர்மேஷன் அன்னைக்கு உங்களுக்கு தரேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மார்க்கெட் வேல்யூ இருக்கும். இதோட மாடல் நம்பர் கூட உங்களுக்கு காட்டிக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். தெரியுதுங்களா? ஸோ மாடல் நம்பரு தெரியுதுங்களா? மாடல் நம்பர். ஸோ இந்த மாடல் நம்பர் தான் இந்த செட்டு. ஏன்னா இதில் வந்து டேரெக்டாக E78ன்னு போட்டிருக்காது. பட் இது வந்து E series model, touch screen. சரிங்களா? ஸோ இங்கே வந்து கார்டு வந்து வந்துடும். இந்த இடத்துல மைக்ரோ SD வந்துடும். ஸோ இப்போதைக்கு ஓவரால் வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் உங்களுக்கு, ரேமரின் வந்து இந்த செட்டில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு வீடியோவில் இதோட ஃபங்க்ஷனாலிட்டி பற்றி நம்ம ஒரு வீடியோ போடலாம். எப்படி வே பாயிண்ட் ஸ்க்ரீன் இருக்குது, எப்படி வந்து மேப்பு, ரூட்டு ட்ராக் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மறக்காமல் நம்ம ஃபிஷர்மேன் யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.